ஹலோ வணக்கம், இனிய காலை வணக்கம். எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாம் டீ காஃபிலாம் குடிச்சாச்சா? நம்ம வீட்டில் வந்து சொரக்காய் பொரியலுங்க. சொரக்காய் பொரியல் ரெடி ஆகிட்டுருக்கு. இங்கே வந்து வல்லாரக்கீரை, பாருங்க, வல்லாரக்கீரை வாங்கி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வல்லாரக்கீரைக்கு இங்கே வந்து ரெசிபி ரெடி ஆகிட்டுருக்கு. சொரக்காய் ஒரு பக்கம் வாங்கிட்டு இருக்கு. வந்து வேலைக்கு வந்து டக்கு டக்குன்னு சமைச்சு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஸ்பீடாக சமையல் ஆகிட்டுருக்கு. எல்லா வீட்லேயும் என்ன சமையல், நம்ம சமையல் தான் முடிச்சுட்டு நான் வீடியோ எடுத்து போடுறோம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம வந்து வல்லாரக்கீரை செய்ய போகிறோம். வல்லாரக்கீரை எதுக்கு நல்லதுன்னு சொல்ல போகிறேன். பசங்க வந்து ஸ்கூல் போகிறாங்க இல்லைங்களா, ஞாபக சக்தி அதிகரிக்கிறதுக்கு இந்த வல்லாரக்கீரை வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லா ஹெல்ப் பண்ணும். அதுக்கு தான் இந்த வல்லாரக்கீரை வீட்டில் வாங்கி வல்லாரக்கீரைன்னு சொல்லி கீரைங்கெல்லாம் நிறையா இருக்கும். ஆனால் நம்ம வந்து வல்லாரக்கீரைன்னு கேட்டு வாங்கணும். வல்லாரக்கீரைன்னு வாங்கி கேட்டு துவையல் மாதிரி செஞ்சு நம்ம வந்து கொடுக்கணும். வாரத்துக்கு ஒரு முறை. நல்லா படிப்பு வந்து ஞாபக சக்தி அதிகமாகும். அதுக்கு தான் இந்த வல்லாரக்கீரை. ஓகேவா? ரெண்டு பக்கமும் பர பர பரன்னு ரெண்டு அடுப்புலேயும் இருக்குதுங்க. அதனால ரெண்டுலேயும் மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருக்கோம். டைம் வேறு 8:30 மணி ஆயிடுச்சு. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சொரக்காலாம் அரிஞ்சு எடுக்கிறதுக்கே கொஞ்சம் டைம் ஓவர் ஆயிடுச்சு. 8:30 மணி ஆயிடுச்சு. நம்ம 9:30க்கெல்லாம் கிளம்பணும். அதனால கொஞ்சம் பர பரன்னு நல்லா பாருங்க, நல்லா இப்படி வதக்கி பருப்பெல்லாம் நம்ம தேவையில்ல. இப்படி நம்ம வந்து இதை சேர்த்துடலாம். நல்லா இந்த மாதிரி நல்லா வதங்கணும்னா நம்ம கடைஞ்சிடலாம். சட்னி மாதிரியே தாங்க இருக்கும்.
ஹலோ, ஃபைனலாக வந்து நம்ம சமைச்சு முடிச்சாச்சு. இங்கே பாருங்கள், வல்லாரக்கீரை துவையல், சொரக்காய் கூட்டு, சாதம். நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, டாட்டா, பாய். ஹாய், பாருங்கள், நம்ம ஃபைனலாக நம்ம வேலையெல்லாம் முடிச்சாச்சு. நம்ம இப்போ சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், வல்லாரக்கீரை துவையல், சொரக்காய் கூட்டு, சாதம். நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிடலாம்.